ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 35. கார்த்தி ஒரு பிஸ்னஸ் ஐடியா சொன்னான். இதுவரை நான் தொழில் செஞ்சது இல்லை. கார்த்தி தொழில் செஞ்சாலும் வெற்றி பெறலை. அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்னு கேட்டேன் என்றதும் உடனே சந்தோஷப்பட்ட விவேகானந்தன், கார்த்தி இருக்கானா? ஸ்கைப்பில் வந்தால் பேசலாம் என்று, அவனுக்கு லேப்டாப் இதை பற்றி தெரியாதோ என்று சொல்ல, கார்த்தி இல்லை நானே வர்றேன் என்று அவனே ஸ்கைப்பில் வர, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என்று சங்கடமாக கேட்க, கார்த்தி படிக்கும்போதே தோப்பு வயல் கணக்கு வழக்கு எல்லாம் லேப்டாப்பில் தான் அனுப்புவேன். கம்ப்யூட்டரில் வரவு செலவு கணக்கு பார்க்க இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் கல்லூரியில் படிக்கும்போதே கார்த்தி கிட்ட கற்றுக்கிட்டேன். எனக்குன்னு தனி லேப்டாப் இருக்கு என்றான். வெல்டன் மாப்பிள்ள, இந்த ஐடியா என்னோடது தான் என்றார். நினச்சேன் என்றான். நமக்கு தமிழ்நாட்டில் ஃபேக்ட்ரி இல்லை. அடுத்தவங்க கிட்ட ரா மெட்டீரியலை கொடுத்து ப்ராடக்டாக வாங்கி நாம் சேல்ஸ் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும் என்று எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் பார்க்க ஆள் இல்லை. குறிப்பிட்ட காலம் நாம் பக்கத்தில் இருந்து பார்க்கணும். அதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுதான் உங்களை செய்ய சொன்னேன் என்று தொடங்கி என்ன செய்யணும் எப்படி செய்யணும் என்று விலாவாரியாக சொன்னவர், கட்டிடத்தை ஆரம்பிங்க, எந்த சந்தேகம் என்றாலும் உடனே கேளுங்க என்றார். அதன் பின் பிறகு தொழிலில் அவன் செய்ததை சுருக்கமாக மெயிலில் அனுப்பி விடுவான். பூமி பூஜை முடிந்ததும் பெண்கள் படை பியூட்டி பார்லர் கிளம்பி வைஷ்ணவி தான் எல்லாருக்கும் ஹெட். ஏன் எல்லாரும் நாம் அங்கே போகணும்? இருங்க, ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு மொத்தமாக பேசி விடுவோம். மேக்கப் சாமான்கள் நம்ம கிட்ட எப்பவும் இருக்கணும். இப்போ எங்கிட்டேயும் உன்னதிக்கிட்டேயுமே இருக்குது. ஒவ்வொருத்தர் ஸ்கின்னுக்கும் வேற வேற வேணும். இப்போ வர்றவங்க கிட்ட கேட்டு நாம் எல்லாருக்கும் தனித்தனியாக வாங்கி விடுவோம். அத்தை வெளிநாட்டு பிராண்டு தான் சூப்பராக இருக்குமாம், என் ஃப்ரெண்டு சொன்னான் என்று பாவரசி சொல்ல, நமக்கு பிரச்சனையே இல்லை, சிந்தா சித்தி இருக்காங்க, லிஸ்ட்டு அனுப்பினா உடனே வந்துடும் என்றாள். நிரல்வதி, எனக்கு தான் வயசாகி போச்சு, நீங்கள் அனுபவிங்க என்று அம்மாவுடன் போய் உட்கார்ந்து கொண்டார். அவர்கள் வீட்டிற்கு போய் சாப்பிட்டு விட்டு தூங்கிய போதும் உன்னதி அவர்களுடனேயே தான் இருந்தாள். பாமதி பாவரசி கூட உன்னதி நன்றாக ஒட்டி கொண்டாள். பிறகு 3 மணிக்கு பார்லர் பெண்கள் வர அவர்களுக்கு தேவையானதை எடுத்து கொடுக்க 4 பேர் வந்தவர்கள் உயர்வதியை அமர வைத்து கால் முதல் தலை வரை அவளை அழகுபடுத்தினார்கள். வைஷ்ணவி சென்னையில் பிறந்து வளர்ந்ததால் நாகரிகமும் ஸ்டைலும் அத்துபடி. அவளுடன் பாவரசியும் சேர்ந்து கொள்ள ஒரே கும்மாளம்தான்.
ஏண்டா புலி இப்படி இவளுக்கு அடுப்படியில் பார்க்காம இருந்தா தட்டுக்கு சாப்பாடு எப்படிரா வரும்? விடுங்கம்மா, நம்ம வீட்டில் தாம்மா நம்ம பொண்ணுங்க சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்க வீட்டில் இப்படி இருந்தால் மாமியார் சத்தம் போட மாட்டாங்களா? கரெக்ட், அண்ணன் சொல்கிறது கரெக்ட். அம்மா நீ ஒழுங்கா உன் மருமக வேலையை செய்யலை, அம்மா நீ ஒழுங்கா உன் மாமியார் வேலையை செய்யலை, அதனால தான் உன்னுடைய 2 மருமகளும் பண்ணுற காரியத்தை பாரு என்று ஏரன் காட்ட, இந்திரவதியும் புலிகோனும் பார்க்க, நர்மதா எனக்கும் ஃபேஷியல் பண்ணணும், பெடிக்யூர் பண்ணணும் என்று எனக்கு எனக்கு என்று முந்த, உன்னதியும் அதே மாதிரி தான் எனக்கு எனக்கும் வேணும், எனக்கும் எனக்கும் ஊத்து, எல்லாரையும் என்ன பண்ணுறாங்க என்று பார்த்தாள். சரி, அவளுக்கு பண்ணுறது சரி, உன் பொண்டாட்டி ஏண்டா எனக்கு எனக்குன்னு போய் நிற்கிறா என்று அம்மா கேட்க, தேவதைகளுக்கு தான் அழகா இருக்கோம்னு தெரியாதுமா என்றான் ஏரன். போட அரட்ட என்று அவன் தலையில் தட்டினான் புலி. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒருத்தரை ஒருத்தர் பிடித்து விட்டது. 2 மாதத்தில் திருமண தேதி குறித்தார்கள். மதிய விருந்து தடபுடல் பட்டது. வந்த மாப்பிள்ளை வீட்டார் சாப்பிட்டு விட்டு விடைபெற்றார்கள். அக்கா தங்கையும் கிளம்ப புலிகோன் அம்மாவிடம் அருமவதியிடம் அண்ணன் வாங்கிய அந்த 10 பவுன் நகையை கொடுத்தான். இந்திரவதி மகளிடம் கொடுத்தார். தங்கையை பெண் பார்க்க வருகிறார்கள் என்றதும் கணவனிடம் சொல்லி உயர்வதியின் ஆரத்தை எடுத்து வரச் சொல்லி தங்கை கழுத்தில் போட்டுவிட்டாள் அருமவதி. இதோ அவள் அண்ணன் அவளுக்கான நகையை கொடுத்து விட்டான். அனைவரும் கிளம்ப வீடு பழையபடி ஆனது. நர்மதா யாரும் சொல்லாமலே சமையல் வீட்டு வேலைகளை பார்த்தாள். சின்ன சின்ன வேலைகளை உன்னதியிடம் செய்யச் சொன்னாள். சரியா செய்கிறாளா என்று பார்த்தும் கொண்டாள். பின்னே நர்மதா இப்படி மாற காரணம் உண்டே. பூமி பூஜைக்கு போகும் முன் கணவன் 11 பவுன் பெரிய தங்க தாலி செயினை சாமி படத்துக்கு முன் அவளை நிறுத்தி அவள் கழுத்தில் போட மொத்த குடும்பமும் கைதட்டியது. நர்மதா நெகிழ்ந்து போனாள். அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று தெரியாமலா சொல்லியிருக்கிறாங்க? உன்னதியை பைத்தியம் என்று பட்டம் கட்டி ஊருக்கே தமுக்கு போட்டது அவளும் அவள் அம்மாவும் தான். ஆனால் ஏன் அப்படி செய்தாய் என்று யாரும் அவளிடம் கேட்கலை. கேட்டு ஒன்றும் ஆகப்போவது இல்லை. அவளே அவள் செய்த காரியத்துக்கு வெக்கப்படணும். அதைத்தான் புலி செய்தான். டே தள்ளுடா, எம் பொண்டாட்டி முறைக்கிறா என்றார் வள்ளியன். ஆமாம், இந்திரவதி இன்னும் மஞ்சள் கயிறு தானே போட்டிருக்கிறார். மகனுக்கு எப்படி சாப்பாடு போடணும், எதை முதலில் வைக்கணும் என்று 10 நாட்கள் சொல்லிக் கொடுத்து உன்னதி சரியாக செய்த பின் தான் விட்டார் இந்திரவதி. என்ன ஒரு தொல்லை என்றால், உன்னதி பரிமாறும் போது பிடித்த மீன் பொரியல் முட்டை இருக்கே என்று அவள் பரிமாறும் போதே எடுத்து சாப்பிட்டால் அவளுக்கு கோபம் வரும். ஏனென்றால் அவளுக்கு இப்படித்தான் செய்யணும் என்று சொல்லி பழக்கப்படுத்திட்டா நாம் நம்ம சௌகரியத்துக்காக நாம் எதையாவது இடையில மாற்றினா அவ அதை ஒத்துக்கவே மாட்டா. அவள் அகராதியில் ரூல்ஸ் மீறி நடக்கக்கூடாது. உன்னதி பரிமாறினால் கையை கட்டிக்கொண்டு வேந்தன் சாப்பிடுவான். அவள் மேல் அவனுக்கு ஒரு தகப்பனின் பாசம் உண்டானது. இத்தனை நாள் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி காதலித்து கட்டிக்கிட்ட பொண்டாட்டி சொல்லி கூட திருந்தாத வேந்தன் உன்னதியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு திருந்தினான். இதைத்தான் யாராலுமே நம்ப முடியவில்லை. ஃபேக்டரி கட்டும் வேலை முழு மூச்சில் நடந்தது. கார்த்திக் பார்த்து கொண்டாலும் இரவு அவன் வந்த அன்று வந்து இன்று என்ன வேலை நடந்தது அதை பார்த்த பிறகுதான் இருவரும் வீடு வருவார்கள். மதுரையில் உள்ள ஷாப்பிங் மால்கள், அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ், பல வீடுகள் என்று இருப்பதை மேனேஜர் நிர்வாகம் பண்ணினாலும் புலிகோன் தன் நேரடி கண்காணிப்பில் பார்ப்பான். புலிகோனுக்கு ரெஸ்டாரண்ட் பெரிய அளவில் வைக்கணும் என்று ஆசை. அதனால் அதற்கு முன் சின்ன அளவில் அவனுக்கு சொந்தமான இடத்தில் ஹோட்டல் கட்டிவிட்டான். கூடிய சீக்கிரம் திறப்பு விழா வைக்கணும். இவன் பெரும்பாலான நேரம் பகலில் மதுரையில்தான் இருப்பான். மாலை வந்து ஃபேக்டரியை பார்ப்பான். இரவு அவன் வந்தால்தான், அவன் ஊட்டினால்தான் உன்னதி சாப்பிடுவாள். அப்படி கணவனுக்காக அவள் காத்து நிற்கும் போதுதான் வேந்தன் குடித்துவிட்டு தள்ளாடி வந்தான். தூக்கத்தில் வந்து சோறு போட்ட நர்மதா திட்ட சண்டை போட்டு கொள்ள அதை பார்த்து உன்னதி அழுதவள், பெரியம்மா குடிக்காதீங்க, இனி குடிக்கிறதா இருந்தா இனி எனக்கும் வேணும் என்று சொல்ல, அவள் ஏதோ சின்ன பொண்ணு சொல்லுறா என்று வேந்தன் விட்டுவிட்டு மறுநாள் குடித்துவிட்டு வர, எனக்கும் வேணும் வாங்கி தாங்க என்று அவள் அழுது அடம் பிடித்து கத்தி கதற அவளுடைய அடத்தை கோபத்தை அவர்கள் பார்த்தது இல்லையே, திணறி போனார்கள். புலியை வரச் சொல்ல வந்தவன் இந்தா என்று தண்ணி, இந்தா என்று தண்ணி, சர்பத்து, இளநீர் என்று டம்ளரில் கொடுக்க, அது இல்லை, இதெல்லாம் நான் குடிச்சிருக்கேன், இது தண்ணி, இது ஜூஸு, இது சர்பத்து என்று அவள் அத்தனையையும் கண்டுபிடித்து விட்டாள். இல்லை பெரிய மாமா குடித்தது வேற, அதை கொண்டா என்று பிடிவாதம் பிடித்து அழுது மயங்கி மருத்துவமனை தூக்கி கொண்டு ஓடினான் புலி. குடித்த போதையெல்லாம் இறங்கிவிட்டது வேந்தனுக்கு. எல்லாம் ஒன்னால தான் என்று திட்டினார்கள். 3 மணி நேரத்தில் வீட்டிற்கு கூட்டி வந்து விட்டார்கள். மறுநாளும் அவள் சரியாக 8 மணிக்கு வேந்தனுக்காக திண்ணையில் காத்திருக்க நர்மதா ஃபோன் பண்ணி வேந்தனிடம் சொல்ல அவன் குடிக்காமல் வந்தான். உடனே கண்டுபிடித்து விட்டாள் உன்னதி. பெரிய மாமா குடிக்கலையா? எனக்கு தரணும்னு தான் நீங்கள் குடிக்கலையா? சரி போயிட்டு போகுது, குட் குட் என்று கைதட்டினாள். ஆனால் வேந்தன் குடிக்காததால் இரவு தூங்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டான். இரவு முற்றத்திலேயே தூக்கமில்லாமல் நடந்தான். அவன் படும் அவஸ்தையை கண்டவர்கள், அவ தூங்கின பிறகு உன் அறையில வச்சு கொஞ்சமா குடிடா என்றார்கள். வேறு வழி இல்லை. வேந்தன் அத்தனை கஷ்டப்பட்டான். இல்லை வேண்டாம், நான் மனசால உன்னதி மேலே சத்தியம் பண்ணிட்டேன், இனி குடிக்க மாட்டேன் என்றான். புலிதான் அவனை மறுவாழ்வு மையம் டாக்டரிடம் கூட்டி போய் இதற்கு என்ன செய்யலாம், தூங்க என்ன வழி என்று கேட்டு உடல் உழைப்பால் கடினமான வேலைகளை செய்ய வைத்தார்கள். அதனால் இரவு சாப்பிட்ட உடனே தூங்கி போய்விடுவான். மெல்ல மெல்ல அவன் இந்த 2 மாதம் கஷ்டப்பட்டுத்தான் குடியை மறந்தான். நர்மதா உன்னதி காலிலேயே விழுந்து விட்டாள். இது போதுமே எனக்கு, என்னால் முடியாததை நீ செஞ்சிட்ட என்றாள். வேந்தனுக்கு எப்படி இப்படி ஒரு வைராக்கியம் வந்தது? கார்த்திதான் கேட்டான். ஒரே வார்த்தையில் புலி என்றான். புலி குடிக்காதேன்னு அவன் எத்தனை தடவைலாம் சொன்னேன். அவன் சொன்ன போதெல்லாம் நீ குடிச்சவன் தாண்டா, நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? நம்ப முடியலையே என்றான். உன்னதியோட பிடிவாதத்தை பார்த்தபோது அவள் கத்தி கத்தி மயங்கிய போது புலி நொறுங்கி போனான்டா. கண்டிப்பா மறுநாள் நான் குடிச்சா அவ பிடிவாதம் பிடிப்பா. அவன் மதுவை உன்னதிக்கு கொடுத்துருவான், கொடுத்தே விடுவான். வேற வழி, அவளை சமாளிக்கணுமே. சாதாரண நாமளே குடியை விட முடியலை, குடியை பழகிட்டோம்னா குடியை விட முடியலை, சரியா? ஒருவேளை உன்னதிக்கு அந்த குடியை இவன் கொடுத்து அது அவளுக்கு பிடிச்சி போயிட்டா என்ன ஆகும் குடும்பம்? என் குடும்பம் என்ன ஆகும்? அதுதான் குடிக்கலை. என்னால் தாங்க முடியாமல் போயிருந்தா நான் ஏதாவது செஞ்சு செத்து போயிருப்பேன்டா. ஏன்னா என் குடும்பத்தை என் தம்பி பார்த்துக்குவான். எனக்குள்ள ஒரு உறுதி வேற, என்ன எப்படியாவது நான் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு உறுதி. என் தம்பி கஷ்டப்படக்கூடாது. உன்னதி இப்போ நல்லா இருந்தால் என் தம்பி இது பண்ணுவான். அதுக்காக தாண்டா உன்னதி மேலே சத்தியம் பண்ணினேன் என்றான். அவனை கட்டி தழுவி கொண்டான் கார்த்தி.
தள்ளி நின்று கேட்ட புலி கண்ணை துடைத்து கொண்டு போனான். புலிக்கும் உன்னதிக்கும் பெரிதாக ஒன்றும் மாறலை. ஆனால் கட்டி தழுவுவதும் ஒருவரை ஒருவர் முத்தமிடுவதும் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து வாசம் இழுத்து சூப்பரா இருக்குடி மயக்கிற என்றான். அவளும் அவன் கழுத்து வளைவில் முகம் புதைத்து வாசம் பிடித்து கிறங்கினாள். அவள் நைட்ரஸை தூக்கிவிட்டு இடையை வருடுவான். அவள் உருகி குலைவாள். அவளுக்கும் அதே மாதிரி செய்வாள். அவள் மார்பில் முகம் புதைத்து புரட்டுவான். இப்படி சின்ன சின்ன அத்து மீறின மீறல்களை செய்தான். முழுதாக அவன் அவளை எடுத்துக்கொள்ளும் நாளும் வரும். தங்களை மீறி உன்னதியை இயல்பா அந்த முதல் உறவுக்குள் அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தான். உயர்வதி எந்த வேலையும் செய்ய விடலை யாரும். 2 மாதத்தில் சத்தானதா சாப்பிட்டு தூங்கி எழுந்தாலும் வாரம் ஒரு முறை வீட்டிற்கே பார்லர் பெண் வந்து ஃபேஷியல் எல்லாம் செய்துவிட்டு போனதாலும் அவளின் மாநிறம் மினுமினுப்பாக மாறி போனது. பொண்ணு வீட்டில்தான் கல்யாணம். எனவே முதல் நாள் நிச்சயதார்த்தம் இரவில் நடந்தது. மறுநாள் திருமணம் கோலாகலமாக நடந்தது. பணம் இருக்கு என்று அவன் தடபுடல் பண்ணலை. மீடியமா ஊர் ஆட்களை உறவினர்களை கூப்பிட்டு செய்தான். உள்ளூர்தான். வாயில் கை வைத்தார்கள். ஏன் சிலர் இந்திரவதி காது படவே பேசினார்கள். சாணி அள்ளிக்கிட்டு திரிஞ்சவளுக்கு பாரேன் வந்த யோகத்தை, கலெக்டர் மாப்பிள்ளையாம். இப்போ காசு இருக்கு இல்லையா, அதுதான் என்றார்கள். புலி எதையும் கண்டுகொள்ளவில்லை. அருமவதி உன்னதியை பிடித்து கொண்டு நின்றாள். அவள் பாட்டுக்கு ஏதாவது செய்தா வந்த சனம் தேவையில்லாம பேசுமே, அதுக்காக இப்ப பேசாம இல்ல. அவ பைத்தியம்னு சொன்னாங்க, நல்லா தானே இருக்கிறா என்றார்கள். எங்கே நாத்தனார், எங்கே நாத்தனார், எங்கே அவ ஓடி போயிருவாளோ என்று கையை பிடிச்சுக்கிட்டு இருக்கா பாரேன் என்றாள் ஒருத்தி. இப்படித்தான் ஒரு உறவும் வாழ்ந்தாலும் ஏசும், வீழ்ந்தாலும் ஏசும். அடுத்த 4 நாளில் வள்ளியன் இந்திரவதிக்கு 70வது பிறந்த நாள். மிக எளிமையாக கோவிலில் வைத்து வள்ளியன் மனைவிக்கு 15 பவுன் தாலி சங்கிலி போட்டார். தோடு, மூக்குத்தி, வளையல், மோதிரம் எல்லாம் அம்மாவுக்கும் அன்னிக்கும் செய்தான். இந்திரவதியை இனி ஆடு மாடு என்று நீங்க பார்க்க வேண்டாம். ஏன்னா என்னை நம்பித்தான் வலதுகை இடதுகை மாரி முனியன் சுரேஷ் எல்லாருமே இருக்காங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சது விவசாய வேலை மட்டும்தான். எனவே 10 ஏக்கர் பக்கத்து ஊரில் வாங்கி இருக்கேன். அங்கே பெரிய பால் பண்ணை ஆரம்பிக்க போறேன் என்றதும் சரி என்று விட்டுவிட்டு வீட்டில் மருமகளுக்கு உதவினார் இந்திரவதி. வள்ளியன் பால் பண்ணை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். மேற்பார்வை பார்ப்பதுதானே. இப்படியே அவரவருக்கு என்று பொறுப்பை பிரித்து விட்டவன் ஹோட்டலையும் துவங்கி நடத்தினான். எல்லாமே உன்னதம், எல்லாமே உன்னதம் என்ற பெயரில்தான். வீட்டில் இருக்கும் நேரம் மனைவியை கைகளுக்குள்ளேயே வைத்து கொண்டான். கொஞ்சுவான், கொண்டாடினான். சில நேரம் என்னதான் நான் செய்கிறது எல்லாம் வெளியே யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது என்று புலிக்கோன் சொல்லியிருந்தாலும் சில சமயம் நர்மதா கிட்ட, இந்திரவதி கிட்ட உன்னதி உளறுவது உண்டு. இதையெல்லாம் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது, சொன்னா சாமி வந்து கண்ணை குத்திரும் என்று இந்திரவதி மிரட்டி வைக்க, அதன் பிறகு அவள் வாயை இந்த மாதிரி விஷயத்தில் திறந்தால் சாமி கண்ணை குத்தி போடும் என்றால் போதும், நிறுத்தி விடுவாள். உன்னதி புலிக்கோன் மனைவியை கூட்டிக் கொண்டு அவளின் மைசூர் காபி எஸ்டேட்டிற்கை பார்க்க கிளம்பிவிட்டான். முதல் 2 நாள் எஸ்டேட்டை சுற்றி பார்த்தார்கள். காப்பி கொட்டை தயாரிக்கும் இடத்தை பார்த்தார்கள். அந்த இடத்தில் காப்பி வாசம் அப்படி வந்தது. தரமான காப்பி கொட்டைகள் வீட்டிற்கும் அக்கா தங்கைகளுக்கும் கார்த்தி வீட்டிற்கும் எடுத்து கொண்டான். மூன்றாவது நாள் அந்த எஸ்டேட் பங்களாவின் பெரிய அறையில் கணப்பு அடுப்பு எரிய புலிக்கோன் தன்னவளை தன்மேல் சாய்த்து வருடினான். மெல்ல மெல்ல இருவரின் உடைகளையும் ஒருவர் மற்றொருவருக்கு கலட்டி விட்டார்கள். அவளின் வெற்று உடலை அவன் விரல் கொண்டு வருடியவன் இன்று இதழ் கொண்டு வருடினான். உன்னதி சுகமாக கிறங்கி நின்றாள். இந்த நிலைக்கு அவளை கொண்டு வர அவனுக்கு இத்தனை நாட்கள் மாதங்கள் ஆகிவிட்டது. தினமும் இரவில் அவன் எத்தனை அலுப்பாக இருந்தாலும் அவளிடம் இந்த அரிச்சுவடி பாடத்தை எடுக்காமல் விடமாட்டான். அவளை இவனின் தொடுகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கினான். இதோ இருவரின் வெற்று உடல்களும் உரசி கொள்ளும் இந்த நிலையில் அவன் அவள் இதழ்களில் தன் முரட்டு இதழ்களை பொருத்தி உயிர் அமுதம் பருகினான்.